Hi friends, welcome to Vagai channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு storage basket தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி storage basket. இந்த மீஷோலலாம் வருது இல்லையா ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டுன்னு, அந்த மாதிரி அந்த மாடலில் அந்த ஹைட்டில் பின்ன போகிறோம். இப்போ அதுக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா 21 ஒயர் கட் பண்ணணும். அளவு வந்து 3 அடியில் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ரன்னிங் ஒயரில் இருந்து ஒரு பக்கம் ஒரு ஒயரை எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்கேலை வச்சு அளந்து 3 அடியில் ஒரு ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்கேல் அளவுக்கு ஒயர் ஒரு ஒயர் கட் பண்ணி எடுத்துட்டோன்னா அந்த ஒயரை வச்சே மற்ற மீதி உள்ள ஒயரையும் அந்த 20 ஒயரையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஒவ்வொரு திருப்பும் ஸ்கேலை வச்சு அளந்து அளந்து ஒயரை கட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். இந்த ஒரு ஒயர் கட் பண்ண அளவை வச்சே மறுபடியும் மீதி உள்ள ஒயர் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. பாருங்கள், இப்படியே அளவு வச்சு 21 ஒயர் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம இந்த லஞ்ச் கூட சைஸுக்கு தான் வரும். ஆனால் ஹைட்டு வராது, நீளம் வரும். ஹைட்டு வந்து நம்ம இதிலே அதிலே பாதியாக வந்துடும். ஏன்னா ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டுங்கிறனால பாதி வந்துடும். ஆனால் ஹைட்டு லென்த்து வந்து அந்த லென்த்துக்கு அந்த லஞ்ச் கூட லென்த்துக்கு வரும். அதுதான் அப்போ தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து உள்ளே வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம ஃப்ரூட்ஸோ வெஜிடபிளோ ஏதோ ஒன்று போட்டு வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஒயர் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி இருக்கிற ஒரு ஒயரை எடுத்து ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் இருக்குது பாருங்கள், ரன்னிங் ஒயரை எடுத்து அந்த ரெண்டாக மடித்து வச்சுருக்க அளவில் இருந்தே எடுக்கணும். இந்த நான் எடுக்கிறேன் பாருங்கள். இதே மெத்தட்லேருந்து எடுத்து நம்ம நார்மலாக நாட் போடுற மாதிரி பாக்ஸ் not போட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம ரன்னிங் ஒயரில் வந்து இப்படி ஒவ்வொரு ஒயராக ஜாயின் பண்ணி போட்டுக்கணும். இது நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறவங்கனால ஒரு நாட் போட்டு வச்சுக்கிட்டோன்னா, ஏன்னா நம்ம இதான் நடுவில் ஒயரு, இதுக்கு மேலேயும் பாதி போடணும், கீழேயும் பாதி லைன் கீழேயும் போடணும். அதனால நமக்கு வித்தியாசம் தெரிகிறதுக்காக நம்ம மேலே எத்தனை போட்டிருக்கோம் கீழே எத்தனை போட்டிருக்கோங்கிறதுக்காக, ஏன்னா இது நடு ஒயருங்கனால அதை ஒரு நாட் போட்டுட்டு அப்புறம் நாட்டை அவுத்து விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த ரன்னிங் ஒயரில் வந்து அந்த கட் பண்ண ஒரு ஒயரை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். நாட் போட்டோன்னே நம்ம அப் அண்ட் டவுன் வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு மேலே ஒன்று பெருசாக இருந்துச்சுன்னா கீழே நமக்கு ஒயர் வந்து பின்னச்சில லாஸ்ட் நேரத்தில் பத்தாமல் போயிடும். அதனால நம்ம ஈக்குவலாக ரெண்டும் சமமாக இருக்கான்னு பார்த்துட்டு, இல்லைன்னா இந்த மெத்தடில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. இதே மாதிரி தான் நம்ம ரன்னிங் ஒயரில் வந்து மீதி இருக்க ஒயரை எல்லாமே ஒவ்வொன்றா ஜாயின் பண்ணணும். ஒவ்வொரு ஒயரும் நம்ம ஜாயின் பண்ணச்சில இந்த அப் அண்ட் டவுன் செக் பண்ணிக்கிடுங்க. நம்ம அந்த ஒரு லைன் போடுறதுக்கு மட்டும்தான் அது செக் பண்ணால் போதும், மற்றபடி அதுக்கப்புறம் செக் பண்ணலாம் வேண்டாம். ஏன்னா இந்த ஒரு லைன் நம்ம புதுசாக ஒவ்வொரு ஒயராக ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, கட் பண்ணி வச்சுருக்க ஒயரெல்லாம் ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அதனால அதை செக் பண்ணி செக் பண்ணி போட்டால் தான் நமக்கு நல்லது. மேலே ஹைட் பின்னச்சில் நமக்கு ஈக்குவலாக கரெக்டாக ரவுண்ட் ஷேஃபுக்கு வரும். இப்போ பாருங்கள், மொத்தத்தையும் போட்டாச்சு. 21 ஒயரையும் இதில் வந்து ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணியாச்சு. ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பக்கத்துலேயும் அதேமாதிரி அளவு எடுத்து இந்த ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ மேலேயும் கீழேயும் நம்ம போடுற மாதிரி வரணும். அதுக்கு தான் நான் அந்த ஃபஸ்ட்டு இந்த நாட் போட்டது. ஏன்னா நம்ம மேலேயும் கீழேயும் போடுறனால கரெக்டாக எத்தனை எத்தனை போட்டிருக்கோங்கிறத கவுண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அடுத்தது ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம இந்த ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அந்த ஒயர் அளவுக்கே எடுத்துகிட்டு நம்ம இந்த ரன்னிங் ஒயரை ரெண்டாவது நாட் போடணும். இது பூரா போட்டுக்கணும். பூரா போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடும் நம்ம வந்து விட்டுக்கணும், ஒயரை விட்டுறணும். இப்போ பாருங்கள், போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டில் நடு லைனு ஒரு லைனுக்கு நாட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த லைனை விட்டுட்டு மேலே 4 கீழே 4 போட்டிருக்கேன். இது நடு சென்டர் ஒயர் பாருங்கள், இதில் மேலே 4 கீழே 4ன்னு போட்டிருக்கேன். மொத்தம் அந்த ஒரு ஒயரோடு சேர்த்து 9 போட்டால் கொஞ்சம் அகலமாக இருக்கும் நமக்கு. 10 கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 போட்டால் இன்னும் கொஞ்சம் அகலமாகவும் நல்லா கிடைக்கும் நமக்கு. திங்ஸ் வைக்கிறதுக்கும் நல்லா கரெக்டாக இருக்கும். நான் 9 போதுங்கிறதுக்காக 9ஓடு நிறுத்தியிருக்கேன். ஏன்னா நடுசில் ஒரு லைனு, மேலே 4 கீழே 4ன்னு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி இந்த மாதிரி துண்டு ஒயர் இருந்தால் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த ஒயரில் வந்து ஒயிட்டு போட்டால் நல்லா கொஞ்சம் பளிச்சுன்னு காட்டுங்கிறதுக்காக ஒயிட் எடுத்துருக்கிறேன். ஒயிட்டில் கொஞ்சோண்டு இருந்தது மீதி, அதை இதில் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்குங்கிறதுக்காக ஒயிட்டை ஜாயின் பண்ணி அதில் இருக்க ஒயரை வச்சு ஒரு 3-4 லைன் கிட்ட சுற்றுற மாதிரி, 3 லைன் கிட்ட வரும், 3 லைன் கிட்ட சுற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டுக்கலாம். இது மேலே வந்து நம்ம இது பண்ணி போடுறது வந்து நமக்கு எப்படி எப்படி மீதி துண்டு ஒயரை வச்சு தானே இதெல்லாம் போடுறோம். அதனால துண்டு ஒயரை வச்சு என்னென்ன மாடல் போடணுமோன்னு போட்டுக்கலாம். இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஒயர் வேறு துண்டு ஒயர் இருந்துச்சுன்னா நம்ம கீழே ஒரு 2 லைனு, அப்புறம் நடுசில் அந்த ப்ளூ கலர் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு 2 லைனு போட்டால் கூட பார்டர் வச்சு போடுற மாதிரி சூப்பராகவும் இருக்கும். நான் என்கிட்ட இதில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கனால ஒரு 3 லைனுக்கிட்ட போட்டுட்டு மீதி அந்த ப்ளூ கலரை வச்சியே மேலேயே இதையும் பின்னிட்டேன். இது நார்மலான நம்ம பாக்ஸ் நாட்டு போடுற மெத்தடு தான், சேமாக அந்த கூடை பின்னுற மெத்தடு தாங்கிறனால அது ஃபுல்லாமே வச்சு பின்னிட்டேன். பின்னிச்சில் இந்த ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னிக்கிடுங்க. பின்னுனா நமக்கு இந்த ரவுண்ட் ஷேப் வரும், ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். ஏணிப்படி முடிச்சு போடலைன்னா நமக்கு ஒரு பக்கம் மேலேயும் ஒரு பக்கம் கீழே ஒயரு கொஞ்சம் பாதியிலே நின்ன மாதிரி இருக்கும். ஏணிப்படி முடிச்சு போட்டு வந்தால் தான் ரவுண்ட் ஷேஃபுக்கு வரும். இந்த மாதிரி பின்னிட்டு மீதி உள்ள ஒயரை வந்து நம்ம உள்ளே சொருவி விட்டுறலாம். உள்ளே சொருவி விட்டால் கூட இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஒயரும் ரொம்ப அதிகமாக வரல, கரெக்டாக தான் வந்திருக்குது. இந்த சைடில் உள்ள ஒயர் மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எல்லாத்தையுமே நம்ம அந்த கூடையை திருப்பி போட்டுட்டு உள்ளே சொருவிட்டோன்னா நமக்கு கூடை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நல்லா இது மாதிரி இருக்கும், கல் மாதிரி அழகாக ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லைன்னா கொஞ்சம் நம்ம லைட்டாக ரெண்டு முடிச்சு இதுக்கிட்ட சொருவிட்டு விட்டுட்டோம்னா ஒரு மாதிரி கூட லூஸாக இருந்த மாதிரி தொலைதொலைன்னு இருந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ இதை வந்து மீதி உள்ளே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இதெல்லாம் அந்த துண்டு ஒயரு, அதை வந்து நம்ம எல்லாத்தையும் சரிசமமாக உள்ளே சொருவி விட்டுறலாம். சொருவி விட்டுட்டு இந்த ஒயரையும் ஒயிட்டையும் அதே மாதிரி சொருவி விட்டுருங்க. சொருவிட்டு இதை வந்து ஒரு லைனு நம்ம இதுக்கு இந்த நாட் போட்டிருக்கோம் பாருங்கள், இதுக்கு அடுத்த லைன்லேயும் மடித்து விட்டுக்கலாம். மடித்து அப்படியும் விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம கூட பிணைச்சில் ஒரு லைனை விட்டுட்டு அடுத்த லைனில் சொருவோம் பாருங்கள். அதே மெத்தடுக்கு ஒரு நாட்டு ஒரு சுற்று லைன் வந்து உள்ளே மடிகிற மாதிரி சுற்றுனா அது கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும். நல்லா ரவுண்ட் ஷேஃபுக்கு நீட்டாகவும் நல்லாவும் இருக்கும். இது நம்ம ஒரு அடுத்த லைன்லேயே சொருவுனோன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் தெரியும். அதனால நான் இதில் வந்து ஒரு லைனை ஒரு சுற்று விட்டுட்டே அடுத்த லைனில் தான் இந்த ஒயர் கூடையை வந்து அந்த மீதி உள்ள ஒயரை பூராத்தையும் உள்ளே சொருவி இருக்கிறேன் பாருங்கள். இது வந்து சும்மா நார்மலாக சொருவிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே இழுத்து விடணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லைனில் அடுத்த லைன்லேயே சொருவலான்னு சொன்னோம் பாருங்கள். சொருவுனா இப்படி தான் நிற்கும். எல்லாமே இப்படி கொஞ்சம் மேலே கொஞ்சம் இதாக ஒரு மாதிரி லூஸ் லூஸாக நின்ன மாதிரி நிற்கும். இதே ஒரு லைனை ஒரு சுற்று லைனை விட்டுட்டு அடுத்த ரெண்டாவது மூணாவது லைனில் நம்ம சொருவினோன்னா நமக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக நல்லா அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அந்த ஒரு லைனை விட்டுட்டு எல்லாம் லேசாக எல்லாத்தையும் மடக்கி விட்டுட்டு அந்த இதில் சொருவிட்டு அதுக்கப்புறம் இழுத்து டைட் பண்ணி மீதி எல்லா ஒயரையுமே அடுத்தடுத்த இதில் வந்து சொருவி விட்டாச்சு. சொருவிட்டு மீதி அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு கூடையை பெரட்டி போட்டால் நீட்டாக சூப்பராக ஃபினிஷிங்காக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். storage basket இதை வந்து நம்ம எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மருந்து பாட்டில் போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூமில் கூட ப்ரெஷ்ஷு இதெல்லாம் போட்டு வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக தான் பின்னிருக்கிறேன். அதுக்குன்னு நம்ம அதுக்கு தான் பின்னணும், அதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம் அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து இந்த வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமேங்கிறதுக்காக இந்த கூடை வந்து பின்னினது. நமக்கு மீதி ஒயர் வந்து ஆல்ரெடி நம்ம பின்னிட்டு இருக்கிறோம், கூடைகள் பின்னிட்டு இருக்கோம் அப்படின்னா மீதி இருக்க ஒயரில் கூட துண்டு துண்டு ஒயரு எக்ஸ்ட்ரா ஒயர்லாம் இருக்கும் பாருங்கள், இப்போ கூட பின்னிட்டு அந்த ஒயரில் கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி நான் இன்னொன்று போட்டிருக்கிறேன். நான் ஸ்டார்டிங் ஆப்பில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு லைன் விட்டுட்டு சொருவுனா நல்லாயிருக்கும், விடாமல் சொருவுனா கொஞ்சம் இதாக இருக்கணும். இதில் வந்து விடலை, அடுத்த ஒரு லைன்லேயே சொருவிருக்கேன். அதோட சின்ன கொஞ்சம் குட்டி கூடை இது கொஞ்சம் இந்த இப்போ பின்னின கூடையோட அது கொஞ்சம் சின்ன கூடை.
இதெல்லாம் மீதி இருக்கிற ஒயரில் வச்சு போட்டது தான். பாருங்கள், இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஆல்ரெடி நானே கூடைய பின்னின கூடைகளை தான் ஃப்ரிட்ஜில் எங்கள் வீட்டில் வேறு திங்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம ஃப்ரிட்ஜில் பாருங்கள், இப்போ எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இதில் அந்த பாக்ஸில் வாங்குறதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மீதி கொஞ்சோண்டு இருந்தால் அதை ரப்பர் பைண்ட் போட்டு அந்த பாக்ஸோட உள்ளே வச்சுறதுக்காக இது storage basket கொஞ்சம் பெருசு இந்த மாதிரியும் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது குட்டியோன்னு இருக்கிறதும் நீட்டாகவும் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. Okay friends, thank.